ஓம் நம பார்வதீபதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடை சிவனே போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குருவே சரணம். அதாவது ஆலங்குடி திரு இரும்பூளை என்பது தேவாரத்தின் மூலமாக அந்த ஊரின் பெயராகும். இறைவன் ஆபத்சகாயேஸ்வரர், இறைவி ஏலவார் குழலி. இங்கே குரு பகவானுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. சனகாதி முனிவர் என்று சொல்லக்கூடிய சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் ஆகிய பிரம்மகுமாரர்களுக்கு இங்கே ஞானோபதேசம் செய்த தலமாகும். அடுத்ததாக பரமேஸ்வரனே குருவாக இருந்து குருதோஷம் அல்லாமல் நவகிரக தோஷங்கள்லாம் இங்கே விலகுவதாக ஐதீகம்.
நீங்கள் பேசுங்க. ம். பேசுங்க பேசுங்க.
சப்த ரிஷிகள் பூஜை செய்து வழிபட்ட ஸ்தலம். காகபுஜண்டர் முதலானவர்கள்லாம் இங்கே பூஜைகள் செய்து குருதோஷம் நீங்க பெற்ற ஸ்தலமாகும். ஆதிசங்கரர் இந்த குருவிடம் வழிபட்டு ஞானம் பெற்றதாகவும், சுந்தரர் இந்த குருவிடம் வழிபட்டு ஞானம் பெற்றதாகவும் நமக்கு தெரிய வருகின்றது. இது குரு பரிகார ஸ்தலமாகவும் விளங்குகின்றது. நவகிரக ஸ்தலத்திலே குரு பரிகார ஸ்தலமாக விளங்குகின்றது. திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலமாகும்.
சரி, நன்றி. ம்.